அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று பஞ்சமி திதி நாளாகும். ஆதலால் உங்கள் வாழ்வில் இருக்கின்ற தடைகள் மட்டுமல்லாது உங்களிடம் இருக்கின்ற அச்சம் என்கின்ற நோய் உங்களை விட்டு தூரச் செல்லவும், பகைவர்களிடம் இருந்து வருகின்ற தொல்லைகளும் அந்த தொல்லையே இல்லாமல் போகவும் தாய் வாராகி அன்னையை வழிபடுங்கள். நிச்சயம் வாராகி தாய் உங்கள் அனைத்து இன்னல்களுக்கும் ஒரு நல்ல தீர்வை நல்குவார்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல். இதில் அறுபத்தி இரண்டாவது வரிகள் முதல் எழுபதாவது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகினல் இடையற அன்பின் பசுமரத்தாணி அறைந்தாற் போல கசிவது பெருகி கடல் என மருகி கசிவது பெருகி கடல் என மருகி அகம் குழைந்து அனுகுலமாமை விதித்து அகம் குழைந்து அனுகுலமாமை விதிர்த்து சகம் பேய் என்று தம்மை சிரிப்ப நானது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூனதுவாக கோணுதல் இன்றி பூனதுவாக கோணுதல் இன்றி. பக்தன் ஆடவும் அரற்றவும் பாடவும் வழுத்தவும் செய்கின்றான். அவன் குருடு போன்றும் அறிவிலி போன்றும் தான் பிடித்த நன்னெறியினின்று சிறிதும் பிசகுவது இல்லை. பக்தி என்னும் தூய அன்பில் மூழ்கியவனாக இருக்கின்றான். பச்சை மரத்தில் ஆணியை இலகுவாக செலுத்துவது போன்று பேருணர்ச்சியை உள்ளத்தினுள் ஊட்டி அதன் விளைவாக உள்ளம் குழைவதும் உடல் சுழலுவதும் நிகழ்கின்றன. நெஞ்சம் நைந்து உருகுகின்றது. அதன் ஸ்தூ அதன் ஸ்தூல தோற்றமாகிய உடல் நடுங்குகிறது. பக்தனை உலகத்தவர் பேய் என்றும் நகைக்கின்றனர். நல்ல ஆத்ம சாதகன் வெட்கப்படுவது இல்லை. எதை குறித்தும் மனம் கோணுவதும் இல்லை.
உலகத்தவர் நிந்தையை அவன் ஆபரணமாக எடுத்து கொள்கின்றான். ஏனென்றால் தன்னிடத்து தற்பெருமை ஏதாவது இருக்குமாகில் அதை சோதித்து அறிந்து கொள்வதற்கு அது பயன்படுகின்றது. ஆம், பக்தி என்னும் மார்க்கத்தில் செல்பவனிடம் தற்பெருமை என்பது சிறிதும் இருக்காது. அவன் முழுவதும் இறைவனை சரணாகதி அடைந்து இருப்பதால் அவனிடத்தில் எந்த ஒரு தற்புகழ்ச்சியும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.